சவூதி அரேபியாவின் வானிலை எச்சரிக்கை மையமானது நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பெய்யும் என்றும் இது வெள்ளிக்கிழமை வரை தொடரும் என சவுதியின் சிவில் பாதுகாப்பு பொது இயக்குநரகம் அறிவித்துள்ளது. மெக்கா, பஹா, ஆசிர், ஜீசன் பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பெய்யும். நஜ்ரான் பகுதியில் மிதமான மழையும் மதினாவில் லேசான மழை பெய்யும் என அறிவித்துள்ளது. மெக்காவின் தாயிப், மைசன், ஆதாம் மற்றும் அர்தியாத் பகுதிகளில் பலத்த மழை பெய்யும். இந்த பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் தூசி புயல் மற்றும் ஆலங்கட்டி மழை பெய்யும் என கூறியுள்ளது. இதேபோன்று கிழக்கு மாகாணங்கள் ரியாத், நஜ்ரான், ஜீசன், ஆசிர், அல்பஹா மற்றும் மெக்கா ஆகிய இடங்களில் மழை மற்றும் இடியுடன் கூடிய ஆலங்கட்டி மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த பகுதிகளின் சில பகுதிகளில் மூடுபனி உருவாக வாய்ப்புள்ளதாக தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. காசிம் மற்றும் மதினா பகுதிகளிலும் தபுக்கின் கடலோர பகுதிகளிலும் பலத்த புழுதி புயல் வீசும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு சவுதி பொது சிவில் இயக்குநரகமானது எச்சரிக்கையை விடுத்துள்ளது. மக்கள் பாதுகாப்பாக இருக்கவும் வெள்ளம் ஏற்படும் பகுதிகளுக்கோ அல்லது தாழ்வான பகுதிகளுக்கோ செல்ல வேண்டாம் என எச்சரித்துள்ளது. சமூக ஊடகங்கள் மற்றும் பிற வழிகள் மூலம் அதிகாரிகள் வழங்கிய பாதுகாப்பு வழிகளை பின்பற்ற வேண்டும் என சவுதி அரேபியாவின் சிவில் பொது இயக்குநரகம் அறிவித்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.